வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil.
நீங்கள் ஆப்பிள் ஏர்டேக் பார்த்துருப்பீங்க, வேறு ஏதாவது ஸ்மார்ட் டேக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், சரவணா ஸ்டோரில் கூட பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் பில்டிங்கில் கிராஸ் பண்ணி போகும்போது அந்த பேக்கை புல் பண்ணுறதுக்கு ஒரு டேக் வச்சுருப்பாங்க. எவ்வளோ டேக் நீங்கள் பார்த்தாலும் இப்போ சாம்சங் கிட்டேருந்து ஒரு டேக்.
Samsung Galaxy SmartTag 2 இது வந்து போன இது ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் டேக் வந்து எப்பயோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணது.
என்ன இவ்வளோ பெருசாக இருக்கேடா பேர்.
அதோட சக்ஸஸராக வந்து போன வருஷம் வந்து இது லான்ச் பண்ணானுங்க.
ம்
ஸோ அதுதான் வந்து இந்த SmartTag 2.
Okay.
So battery life improve ஆகிருக்கு, அக்யூரசி எல்லாமே வந்து இதில் வந்து இம்ப்ரூவ்.
ம் பேட்ரி லைஃப்னா அப்போ எவ்வளோ நாள்?
500 நாள் வரைக்கும் தாங்குமா.
அதுக்கு என்ன நம்ம அந்த காயின் செல் மாதிரி ஏதாவது பண்ணணுமா?
ஆமாம், காயின் செல் வந்து சின்னதாக ஒன்று இருக்குது உள்ள. Smart Tag 2 one pack இந்த மாதிரி நிறையா பேக்கில் விற்கிறாங்க.
ஓகே
ஸோ இது வந்து இந்தியன் வெர்ஷனில், அதாவது ஈவெண்ட்டில் கொடுத்தாங்க அப்படின்னாரு.
ஓகே
ஸோ இது வந்து 2700 ரூபாய் 2800 ரூபாய்க்கும் வந்து இது விற்கிறாங்க.
ஓகே. இந்தியாவில் வாங்கினா ஏய் என்னடா ஏதோ உளுந்து ஓடுதுன்னு பார்த்தா அதுதான் டேக் இல்லையா?
இதுதான் அந்த ஸ்மார்ட் டேக்.
ஓ, பேட்ரி இது வரைக்கும் ஆக்டிவேட் ஆகாமல் இருக்க அந்த இது வச்சுருக்காங்க பார்த்தியா, பிளாஸ்டிக் புல்.
அவ்வளோதான்,
ஏய் பீப் சவுண்ட்லாம் வருமா?
சத்தம்லாம் கேட்குது. சரி, பாக்ஸில் வேறு என்ன இருக்குது? பாக்ஸில் வந்து ஒரு இஜெக்டர் மாதிரி ஒன்று இருக்குது.
ஆமாம், எஜெக்டர் எதுக்கு?
அந்த பேட்டரியை புல் பண்ணுறதுக்காக ஒன்று வச்சுருக்காங்க.
ஓ
அவ்வளோதான்.
சரி, ஸ்மார்ட் டேக் பொதுவாக என்ன பர்பஸ்க்கெலாம் யூஸ் ஆகும், யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க?
ட்ராக்கிங் தான். இப்போ எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க பாரு. இது உள்ளே வந்து செல் இருக்கும்.
ஓகே, இப்போ என் டவுட் என்னென்னா, இப்போ நீ ஃப்ளைட்டில் போகிறேன்னு வையேன், ஒரு முக்கியமான லக்கேஜ் இருக்குன்னா அதிலலாம் போட்டு வச்சிடலாம் அந்த மாதிரியா?
அவ்வளோதான். IP67 ratings இருக்குது.
ம்
அப் டு 3 feet fresh வாட்டரில் வந்து 30 minutes வந்து நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு போட்டுருக்கு.
Okay.
Do not expose product, swimming pool வாட்டர்லலாம் போடாதீங்க.
ம் அதிலலாம் போட்டிங்கன்னா வாயை பொழந்துரும்.
பின்ஸு ப்ரெஷரு இந்த இதிலெல்லாம் போட்டு இது பண்ணிடாதீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் ம்
லிக்விட் டேமேஜ் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிலாம் போட்டிருக்காங்க.
எங்கே வச்சு இப்போ அதை பேர் பண்ணிட்டு அதோட யூஸ் கேஸ் காட்டு.
இதில் எதையோ வச்சு இது பண்ணலான்னு போட்டிருக்குல்ல, எந்த இடத்துல வச்சு ஓப்பன் பண்ணுறோம்?
ஒரு சின்ன பின் மாதிரி இருக்கும் போல அங்கே. சூப்பர். எங்கே வச்சுருக்கான் பார்த்தியா? அவ்வளோ ஈஸியாக கலண்டு வர மாட்டேங்குதுல்ல.
இதோ CR2032 இதுதான் வந்து பேட்ரி.
சூப்பர்.
அவ்வளோதான். இதில் ஒரு ஸ்பீக்கர் கூட இருக்குது. சரி, இதில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ம் டேகு, அதாவது ஃபாஸ்ட் பேர் மாதிரி இல்லையா?
இது இதுலேயும் காட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை,
இதில் காட்டுமா? யாருன்னு பார்த்தியா? இங்கே ஒரு கோமாளி. ஆ காட்டுமா?
M55லாம் இல்லை அது. திருப்பியும் காட்டுது. Okay, every thing ready.
ம்
Connecting a smart tag.
ம்
Phone or tablet is near smart tag so they can connect. Press the button in the center of the tag. இங்கே பட்டன் வேறு இருக்கோ?
ம்
ஆ இருக்குது. Almost there. Register to Samsung account.
சரி, எல்லாம் ஓகே. இப்போது லக்கேஜில் நீ போட்டிருக்க, அழுத்திக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு லக்கேஜ் இன்னொரு லக்கேஜ் இல்லைடா, அந்த பட்டன் அமுங்கிருச்சுன்னா?
எது சத்தமா? பட்டன் இது அவ்வளோ சீக்கிரமாக அமுக்குற மாதிரி இருக்காது நம்ம நினைக்கிறேன். My home on the go smart tag.
சரி, என்னன்னு பார்ப்போம். ம்
சும்மா அது நேம் வச்சு சேவ் பண்ணி வச்சாச்சு.
ம் ஓகே.
Downloading add on.
ஓ, வித்தியாசமாக இருக்குல்ல.
இங்கே பாருங்க,
ம், பெட்டுக்கெல்லாம் கழுத்தில் மாட்டி அனுப்பி விட்டுறலாம் போல். அதான் போட்டு வச்சிருக்காங்க உங்கள் cycle pet.
track person belongings without the knowledge and consent may violate law. மற்றவங்கள ட்ராக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றான்.
யாரோ ஒரு லவ்வர் வந்து ஆப்பிள் வாட்ச் அவன் லவ் பண்ணுற பொண்ணோட கார்லேயோ இதுலேயோ மாட்டி விட்டு அனுப்பிட்டான் ட்ராக் பண்ணுறதுக்கு.
வேறு யாராவது வந்துட்டு அவங்க
அதான்.
அப்படின்னு போட்டிருக்கேன்.
ம்,
இன்ஸ்டாலிங் ஸ்மார்ட் திங்ஸ் ஃபைண்டா.
சூப்பர்.
இது வேறையா? So use smart view map.
so பெட்டுக்கு செமையாக யூஸ் ஆகும்னு மாதிரி போட்டிருக்காங்க.
மேப் வேறு காட்டும் போல் இருக்குது இதில்.
எந்த இடத்துல இப்போ இந்த டேக் இருக்குன்னு காட்டுமா? சரி, நான் எடுத்துகிட்டு கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு பாரு. எவ்வளோ அப்போ தூரமாலாம் காட்டுமா என்ன அதுக்குன்னு?
ஆமாம், இது அப்டேட் பாருங்கள், டேகுக்கு அப்டேட் வேறு வந்திருக்கு.
டேகுக்கு அப்டேட்டா?
இன்ஸ்டால் ஆகுது, அப்டேட்டிங்.
ம், இல்லை, ஆனால் எனக்கு டவுட் என்னென்னா, நீ இங்கே இருந்துக்கிட்டு அப்போது 3 கிலோமீட்டர்ஸ் 4 கிலோமீட்டர்ஸ் தள்ளி
எங்கே வேணால்
அதுலேருந்து எமிட் ஆகுமா என்ன அப்போ?
அதுலேருந்து வந்து மற்ற டிவைசஸ் இருக்குல்ல இதே மாதிரி, அது கூட கனெக்ட் ஆகி அந்த நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆகி அப்படி அப்படி ஃபைன் பண்ணும். இப்போ ஐஃபோனில் எப்படி இன்னொரு ஐஃபோனை ரிலே பண்ணி கண்டுபிடிக்குது ஃபைன் my ஐஃபோனில், அந்த மாதிரி இந்த டேக்கில் இருக்கிற இது வந்து சிப் வந்து மற்ற சாம்சங்கு மற்ற டேக்ஸ் இந்த மாதிரி மற்ற சாம்சங் டிவைசஸில் இருக்கிற இது, ஸோ இதெல்லாம் ரிலே பண்ணி வந்து இது ஹெல்ப்.
ம், ஆமாம், நம்ம பார்க்கணும் எவ்வளோ தூரம் வந்து அக்யூரேட்டாக.
எங்கேருந்து வேணால் பண்ணும், எவ்வளோ தூரம் வேணால் பண்ணும். வேறு கண்ட்ரியில் கூட இருந்தால் கூட அங்கே இருக்கிற இதை வச்சு அந்த நெட்ஒர்க்கில் கனெக்ட் ஆகி அது பண்ணி கண்டுபிடிச்சிருவோம். அந்த பேக்கெல்லாம் அப்படி தானே, வேறு கண்ட்ரிக்கு போகிறோம், பேக் எங்கே இருக்குது, எங்கேயோ போயிடுச்சு, ஸோ பேக் எங்கே.
ம், பேக்கேஜ் வேறு எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னும்போது. இல்லை, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. 2500 ரூபா அப்படின்னும்போது அந்த 2500 ரூபாய் எந்த விதத்தில் ஜஸ்டிஃபை பண்ணுது அப்படின்னு யோசிக்க தோணலை. என்ன ஒரு குட்டி பிளாஸ்டிக் துண்டை கொடுத்துட்டு 2500ங்கிற அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒர்க்கு தான். ஸோ இது நிஜமாவே எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுதுங்கிறதுக்கு நம்மளும் ஏதாவது ஒன்று ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த வீடியோலேயே அதுவும் எப்படியும் அட்டாச் பண்ண நாங்கள் முயற்சி பண்ணுறோம். கனெக்டிங் அப்டேட் ஆகிடுச்சு.
அப்டேட் ஆயிடுச்சு.
ஸோ அங்கே ரீபூட் ஆகுது போல் உள்ள அந்த சின்ன இது
Link your smart tag to smart pet care to record and share walking ஹிஸ்ட்ரியா. பெட்டுக்கு அதில் பெட்டோட வாக்கிங்.
பெட்டு. இல்லை, ஆமாடா, அந்த லேப்ரடார் இருக்குல்ல, அதுக்கு பார்த்தோன்னா கால் அது நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கால் வீக் ஆகிடும். அது ஒரு டைப்பாக இருக்கும். எவ்வளோ தூரம் நடந்திருக்குன்னுலாம் பார்க்கலாமா, பார்த்துக்குங்க.
அப்போ உள்ள பீடோமீட்டர் இருக்கா என்ன?
இது இருக்கும்.
அப்போ நம்மளே நம்ம இடுப்பில் மாட்டிட்டு சுற்ற வேண்டியதான் போல், எவ்வளோ ஸ்டெப் நடந்திருக்கும் அப்படின்னு.
குட்டி பீடோமீட்டர்.
ம், வந்துடுச்சு வாட்ஸா.
பாருங்கள், பேட்ரி
ம்
சஃபிஷியன்ட்னா வந்து 6 to 100%, Lona 6 to 15, வெரி லோனா 0 to 5.
ம்
அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ?
ஓகே.
50 ரூபா கூட இருக்காது இந்த செல்லு.
ஆமாம் ஆமாம். ஆனால் 500 நாள் வரும்ன்றிய பேட்டரி லைஃப்.
40 ரூபா, 50 ரூபா. 500 நாள். பவர் சேவிங் மோடில் வந்து 700 நாளாக.
பா.
ஸோ வால்யூம் இது இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஓகே. ம்,
லோன்னா வந்து அது ஒரு வால்யூம்.
லோனா இந்த பீப்ஸ் இந்த இதுதான் ஹைவே. ஆ, ரிங்டோன் வேறு மாற்றலாமா?
ரிங்டோன் வேறையா?
வேறு ஏதாவது ரிங்டோனு?
இது என்ன இதில் கேட்குது?
நீ சேவ் கொடுத்துட்டேன்னா அங்கே போயிடும் போல. அப்ளை கொடு. என்னடா இதெல்லாம் வித்தலாட்டமாக இருக்கு. ம்
பவர் சேவிங் மோட் ஆன் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள், பவர் சேவிங் மோட் ஆன் பண்ணால் வால்யூம்லாம் வைக்க முடியாது.
ம் Okay okay.
So ring tone அதெல்லாம் கிடையாது.
லொக்கேட் பண்ணலாம்.
ஸ்மார்ட் பட்டன் ஆக்ஷன் வராது, ரிங் பண்ணாது, நியர்பை சர்ச்சு சரி இதெல்லாம் வராது. ஃபைண்ட் யூசிங் கேமரா, டைரக்ஷன், டிஸ்டன்ஸ்லாம் வந்து கால்குலேட் பண்ணாதான்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் எனேபிள் பண்ணால், இந்த பவர் சேவிங் மோட் எனேபிள் பண்ணால் இன்னொரு 200 நாள் கிடைக்கும் எக்ஸ்ட்ரா.
ம், ஆனால் அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? அதான் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் பிளாக் ஆகிடுது. அதுக்கு பேசாமல் அப்படியே இருக்கலாம்.
ப்ரெஸ்டு, ஓ இதை ஆட்டோமேஷன் கூட பண்ணலாம்.
ம்,
இது ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகணும் அப்படின்னு, notify someone, changes location mode, change security mode, hold பண்ணால்.
அதே தான் அதே தான். ஸோ அதே டாஸ்க்கு. அதாவது இப்போ
இப்போது கண்ட்ரோல் டிவைசஸ் கூட, இப்போ வேறு ஏதாவது டிவைசஸ் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஸ்மார்ட் ஹோம்.
ஸ்மார்ட் ஹோம்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபேன் இருக்குது, இதை ஆன் பண்ணால் ஃபேன் ஆன் ஆகணும் அப்படின்னா இதை வச்சு ஆன் பண்ணி ஃபேன் ஆன் பண்ணிக்கலாம்.
ம், இல்லை வயசானவங்களுக்கு வந்து நம்மளை கூப்பிடணும் அப்படின்னும் போது, ஏதோ எமர்ஜென்சின்னும் போது அவங்களுக்கு அதை வைக்கலாம். ஸோ அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதான் நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. okay.
So loading devices. So இது எப்படி ஒர்க் ஆகும்? ஸ்மார்ட் டேக்
ஆமாம், இது பேர் ரைட்டு. ம்
இது எங்கே காட்டும்? ஓ, இங்கே மேப்பு,
ம், அக்ரி.
ஒரு விஜெட் வேறு இருக்குது. ஒரு ஆல்ரெடி இந்த same location smart tag.
<laughs> சரி, அதான் இது நாங்கள் ஒரு பார்ட்டாக ட்ரை பண்ணுறோம், எந்த அளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்குன்னு. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இம்ப்ரெசிவாக தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது இந்த பட்ஜெட்டுக்கு. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா வச்சா, நான் ஒரு இந்த ஜிப் டேக்கில் மாட்டிடுறேன். நான் கால் பண்ணுறேன் உனக்கு, நிஜமாவே எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக சொல்லுதுன்னு பாரு. வேறு லெவலில் அப்படிலாம் சொல்லுச்சுன்னா மாசு தான், கரெக்டாக சொல்லுதுன்னா.
Notify when left behind.
எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் இது டீசெண்டாக சூப்பராக குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது.
லாஸ்ட் மோடு பாருங்கள்.
ம்.
Last mode when you can find the devices, emergency contact, message இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாமா?
வட்சா, ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குடா. மெட்டீரியல் யூஸ்டு பிளாஸ்டிக்கே சூப்பராக இருக்குது.
ம்,
இந்த மாதிரி ஏன் ஃபோன்லலாம் மெட்டீரியல் யூஸ் பண்ண மாட்டாங்க? இந்த ரிங்கு மெட்டல் நல்லா இருக்குது, செம்ம பாலிஷ்டாக இருக்குது. அதுக்கு சுற்றி இருக்கிற பாலிகார்பனேட் மெட்டீரியல் அல்ட்டியாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க.
அதான் கரெக்டாக அந்த ஆப்பிளுக்கு காம்படிஷன் தான்.
Okay okay
apple AirTag வந்து டைரக்ட் காம்படிஷன் இந்த ஸ்மார்ட் டேக்கு. ஸோ பிக்சல்லையும் வரப்போகுது கூடிய சீக்கிரம் அவங்களோட ஸ்மார்ட் டேக் வந்து ஓனாக இதுக்கு.
ஓகே.
பிக்சல்லையும் ஆக்சுவலாக வந்து பிக்சல் 8, 8 ப்ரோலலாம் வந்து எல்லாத்துலேயும் ப்ரோ மாடல்ஸில் இருக்குது, 8ல் இல்லை.
ம்
எல்லா பிக்சல் 6ல் 6 ப்ரோ, 7 ப்ரோ, 8 ப்ரோ எல்லாத்துலேயுமே வந்து அல்ட்ரா வைட் பேண்ட் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம டிவியில் சொல்லியிருப்போம், இந்த சிப்போலே இந்த மாதிரி மற்ற மற்ற இதில் தான் வந்து சில பிராண்ட்ஸ் கூட தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ஆமாம்மா.
அது வந்து குளோபலாக இல்லை இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம். ஸோ இன்னும் மற்ற இவங்க கூட ஒர்க் பண்ணாங்கன்னா, ஸோ இந்தியாவிலேயும் ஸ்மார்ட் டேக் அவங்க லான்ச் பண்ணும்போது பிக்சல் டிவைசஸ்ஸு இந்த அல்ட்ரா வைட் பேண்ட் மெயினாக என்னென்னா அக்யூரசி, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதையும் வந்து ஈஸியாக இது பண்ண முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
ஓகே, அடுத்த நாள்.
ம் ஆமாங்க, டேகு நல்லா இருந்தது. டை போட்டு. ஆனால் இது என்ன ஹைலைட்னா, அந்த ஃபோன் இருக்கணும்னு சொன்னது தான் ஹைலைட் வச்சு. ஃபஸ்ட்டு எப்படின்னா 12 minutes ago அப்டேட்டட்னு வந்தது இல்லையா, அந்த காவேரி ஹாஸ்பிட்டல் கிட்ட போகும்போது ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா அங்கே பெரிய க்ரௌட் இருந்தது, நிறைய பேர் இருந்தாங்க.
ஸோ லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி இதில் வந்து லோட் ஆகுது, லோட் ஆகுது.
ம் பக்கத்துலேயே இப்போ இருக்குது. ம் ஓ, எங்கெல்லாம் ஃபெச் ஆச்சுன்னு சொல்லிட்டு வரிசையாக இருக்குல்ல.
பார்த்துட்டியா? ம்,
சூப்பர் சூப்பர். இப்போ வரும்போது ஆக்சுவலாக ஈஸியாக ஃபெச் ஆக முடியும், ஏன்னா பேக்கெட்லேயே இன்னும்.
இன்னும் இவ்வளோ இருக்குது.
ஆமாம் வச்சா, இன்னைக்கு காலைல தானே இதெல்லாம்.
ஆ,
ஏன்னா உள்ள இது S23 Ultra அந்த பேக்கில் போட்டு நெட் ஆன் பண்ணி வச்சிருந்தேன்.
ஸோ இது என்ன இதுன்னா, ஸோ இது வந்து பக்கத்தில் டிவைஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதை இது பண்ணி இது வந்து காட்டுது நம்மளுக்கு.
ம் ம்
அதில் இருக்கிற இதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து இங்கே காட்டுது.
சர்வர் லிங்க்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, பக்கத்தில் ஏதாவது டிவைஸ் இருக்கா அப்படின்ட்டு அது தேடுது.
கம்ப்ளீட்டாக டேரெக்டாக சாம்சங்கோட இதுக்கு போய்டும். ஆமாம்.
ஸோ இதே மாதிரி UWB device வந்து மற்றவங்ககிட்ட இருக்கணும். கூட்டமாக இருக்கிற ஏரியானா பரவாயில்ல. இப்போ எங்கேயா காட்டுக்குள்ளே போயிட்டு யாருமே எந்த டிவைஸுமே இல்லை அப்படின்னா அதை வந்து தேட முடியல.
ம் இது கூடயே சேர்த்து ஒரு அல்ட்ரா இல்லாட்டி வேறு ஏதாவது நல்ல ஃபோனாக உள்ளே வந்து சிம்மு போட்டு நெட் ஆன் பண்ணி தூக்கி போட்டுடணும் இது கூடயே. அப்போ லொக்கேட் பண்ணலாம்.
இல்லை, அது நம்மளுக்கு இருக்கலாம்.
ம்
இப்போ ஐஃபோன்னா நிறைய பேர் ஐஃபோன் வச்சுருப்பாங்க.
ம் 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 அப்போது ஓரளவுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ,
ஆனால் காட்டுக்குள்ளேனா இதுதான் பிரச்சனை. இது தனியாக கடந்ததுன்னா யாராவது போகணும்.
எத்தனை பேர் வந்து சாம்சங்கு அதுவும் இந்த மாதிரி ஃபோன் வச்சுருப்பாங்க.
எஸ்.
ஆ,
ஸோ அதான், அதுவும் அல்ட்ரா வைட் பேண்ட் இருக்கிற மாதிரியான ஃபோன். இப்போ சாம்சங் எத்தனை பேர் வச்சிருப்பாங்கன்னு வாட்ஸ்அப் கேட்கும்போது தான் எனக்கு என்ன தோணுதுன்னா, பிக்சல்லையும் அந்த மாதிரி வரப்போகுதுங்கிறாங்க. எத்தனை பேர்கிட்ட பிக்சலில் வந்து அதுவும் ப்ரோ வேரியன்ட் இருக்க போகுது.
you are ஆல்ரெடி இந்த சேம் லொக்கேஷன், அதனால் நேவிகேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு.
அதெல்லாம் பண்ண முடியாது போடா அப்படிங்குது. ஆக்சுவலாக ஒன்றில் இப்போ திரும்ப எடுத்துகிட்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷன் சொல்லிவிடும் அப்படின்னு ட்ரேஸ் பண்ணி வரலாம். ஹாய் ஹாய் அப்படின்னு. அதுக்கு என்னென்னா உள்ள ஒரு டிவைஸ் நான் அதுக்காகவே என்ன பண்ணேன்னா S23 அல்ட்ராவில் டேட்டா ஆன் பண்ணி வச்சிருந்தேன் வச்சு நீ வரும்போது ஒரு வேளை பார்க்க முடியுமான்னு பார்க்கலான்னு நினச்சேன். அப்புறம் மறந்து போச்சு. ஓகே, ஸோ மொத்தம் டிவைஸ் வேணும்.
ஓகே, இப்போ இது 2600 சம்திங்க்கு வந்து அவைலபிளாக இருக்கு நான் பார்த்தேன் லாஸ்ட்டாக.
ஸோ 2600 இது ஒர்த்தானா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
இந்த சாம்சங் ஈகோ சிஸ்டமில் இருக்கிறவங்களுக்கு ஒர்த்து. ஸோ நான் வந்து சாம்சங் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன், அப்படி எனக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி அவசியமாக இது வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு வந்து தேவை அப்படிங்கிறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ சாம்சங்கே இல்லை என்கிட்ட வேறு ஃபோன் இருக்குன்னா இது வந்து யூஸ் கிடையாது, அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ அதே மாதிரி பிக்சலில் வந்துச்சுன்னா பிக்சல் வச்சுருக்கவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆப்பிள் வச்சுருக்கவங்களுக்கு ஏர்டேக் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி அந்த அந்த
ஆமாம், ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, பிக்சல் மேலே ஒரு டவுட் இருக்குது. பிக்சலில் மட்டும்தான் ஒர்க் ஆகுமா இல்லாட்டி சாம்சங்லேயே ஒர்க் ஆகுமா? ஆண்ட்ராய்டு இருந்தால் போதும், ஆண்ட்ராய்டில் அல்ட்ரா வைட் பேண்ட் இருக்கிற மாதிரினா
அதான் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, எல்லாமே ஒர்க் ஆகிற மாதிரி வந்து இது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கொலாபரேஷன்.
ஸோ ஃப்யூச்சரில் அப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே டிடெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ம் மேபி ஆப்பிள் வந்து அதை ஓப்பன் பண்ண மாட்டான், பட் இவங்களுக்குள்ள ஆண்ட்ராய்டு சைடில்
ஆப்பிள் ஓப்பன் பண்ண மாட்டான், ஆனால் அட்லீஸ்ட் ஆப்பிளை வச்சு மற்ற ஏதாவது லாஸ்ட் இதை இது பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு இது பண்ணுவாங்க.
அதுக்கெலாம் ஒத்து வர மாட்டான்டா. ஆர்சிஎஸ்க்கே ஒத்து வர மாட்டான் இவன், என்னடான்னா அதெல்லாம் தரமாட்டான், அவன் தரவே மாட்டான். அதனால் மேபி இவங்களுக்குள்ளே ஒர்க் பண்ணிக்கலாம். எல்லா டாப் அண்ட் ஆண்ட்ராய்டு டிவைசஸ் யாருக்கெல்லாம் வந்து அல்ட்ரா வைட் பேண்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஷேக் ஹேண்ட்ஸ். யா, ஸோ ஒரு நல்ல டிவைஸுங்க. ஸோ ஓவராலாக வந்து ஒர்த்து தான்.
இது கருப்பு கலர்லேயும் இருக்குது. வெள்ளை கலர் அழுக்காகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருப்பு கலர் வாங்கிக்கலாம்.
இது ஆனால் கண்ணுக்கு டக்குன்னு தெரியும். கருப்பு கலர் வந்து ஆல்ரெடி கருப்பு கலர் ஷூட் கேஸ்லலாம் இருந்ததுன்னா எங்கே இருக்குன்னே அவ்வளோவா தெரியாது. ஓகே, ஸோ ஓரளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். யாராவது இது மாதிரி ஏதாவது Smart Tag யூஸ் பண்ணுறீங்கன்னா என்ன பிராண்டில் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இந்த வாட்ச்னு சொல்லிட்டு கிட்ஸுக்கு வச்சிருக்காங்களே, அதுவும் கிட்டத்தட்ட இதே வேலையை தான் பண்ண போது. ஒரு டிஸ்பிளே இருக்குது, கேமரா இருக்குது. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பட் என்ன ஒரு 500 நாள் பேட்டரி லைஃப் இந்த காயின் செல்லுக்கு வந்து நல்ல விஷயம் தான். ஓகே, ஸோ தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். சிவபரணி பார்க்கலாம்.
சி வச்சன்.